Hi viewers, welcome to Idli Chutney Sambar channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி பொரி உருண்டை. கார்த்திகை தீபம்னாலே நம்மளுக்கு முதல் ஞாபகம் வருது பொரி உருண்டை தாங்க. அந்த பொரி உருண்டை எப்படி செய்யணும்னு நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். பொரி உருண்டை செய்கிறதுக்கு வந்து நான் இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து நான் வெல்லம் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். வெல்லம் எந்த டம்ளரில் எடுத்தேனோ அதே டம்ளர் அளவுக்கு தாங்க பொரியும் எடுக்க போகிறேன். இதில் வந்து 4 டம்ளர் அளவுக்கு வந்து நான் பொரி எடுத்துக்க போகிறேன். பொரி வந்து நல்லா பொறு பொருன்னு இருக்குங்க. பதப்பதன்னு இருந்துச்சுன்னா நம்ம உருண்டை பிடிக்கும் போதும் பதப்பதன்னு தான் இருக்கும். அதனால் பொறு பொருன்னு இருக்கிறது வந்து நல்லது. அடுத்து வந்து நான் பாகு காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்தேன். அதே டம்ளரில் அரை டம்ளருக்கு வந்து நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். வெல்லத்தில் எப்படினாலும் மண் இருக்க தாங்க செய்யும். அதனால் வந்து காய்ச்சி ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பாகு காய்ச்சிடலாம். இப்போ வந்து கரைஞ்சிருச்சு. இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து நான் இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேங்க. அடுத்து வந்து ஒரு கொதி வரவும் நம்ம வந்து ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் இதை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தூள் தான் போடணும் இல்லைங்க, ஏலக்காவை கூட நீங்கள் தட்டி போட்டுக்கலாம் தூள் இல்லைன்னா. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஃபுல்லாக வச்சிடலாங்க. இப்போ பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. பாகு வந்து கொஞ்சம் திக்காகணும். அதுக்கப்புறம் எந்த பதத்தில் எடுக்கணுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து கெட்டி ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து பதம் பார்த்துடலாங்க. ஒரு கிண்ணத்தில் வந்து தண்ணி வச்சு இது மாதிரி கொஞ்சமாக விட்டுருக்கேன். தண்ணிலேருந்து இப்படி எடுக்கும் போது வந்து உங்களுக்கு வெல்லம் வந்து வரணுங்க. நல்லா உருட்டுனீங்கன்னா நல்லா வந்து உருட்டுறதுக்கும் ஏற்ற மாதிரி வரும். அந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான பதங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து பாகு ரெடி ஆயிடுச்சு. நம்ம பொரியை வந்து இதில் சேர்த்துடலாங்க. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாகு வந்து பொரியில் எல்லா பக்கமும் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணுங்க. பொரி ஒருவேளை உங்களுக்கு பத பதன்னு இருந்துச்சுன்னா சட்டி நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு 2 தடவை வறுத்தீங்கன்னா பொரி வந்து பொறி பொருன்னு வந்துருங்க. அதுக்கப்புறமா கூட நீங்கள் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. சூடாக இருக்க மாதிரி வந்து நம்ம உருண்டை பிடிச்சிடணுங்க, இல்லைன்னா இறுகிரும். இப்போ பாருங்கள், உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து நெய் தடவி இருக்கேன். நெய் தான் தடவணும் இல்லை, எண்ணெய் எடுத்துக்கலாங்க. இது மாதிரி தேவையான அளவுக்கு நம்ம கையில் எடுத்துட்டு மொதல் எடுத்தோன்னே உருட்ட ஆரம்பிச்சிடாதீங்க. மொதல் 2 கையை வச்சு நல்லா எல்லா பக்கமும் அமுக்கிருங்க. பொரியும் வெல்லமும் இருக்கிறனால வந்து நல்லா இறுகிரும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கையில் வச்சு உருண்டை பிடிச்சிங்க அப்படின்னா பால் சைஸுக்கு வந்து வந்துருங்க. இப்போ பார்த்தீங்களா, ரொம்ப அழகாகவே வந்துருச்சு. அவ்வளோதாங்க. நீங்கள் கையில் வச்சு அமுக்கிட்டு உருண்டை பிடிச்சாலே சூப்பராக வந்துடும். இப்போ அடுத்ததையும் பண்ணிடலாம். இது மாதிரி தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அது வந்து பிடிக்க வராது. கையில் வந்து நல்லா அமுக்கிடணுங்க. இது மாதிரி எல்லா பக்கமும் நல்லா அமுக்கிட்டீங்கன்னா பொரி வந்து நல்லா இறுகிரும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கையில் வச்சு உருட்டினீங்கன்னா நல்லா அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நல்லா பால் மாதிரி வந்துருங்க.
அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராகவே வந்துருச்சுங்க. நான் இன்றைக்கி வந்து டம்ளர் அளவு தான் சொல்லியிருக்கேன். ஒரு டம்ளர் வெல்லத்துக்கு 4 டம்ளர் அளவுக்கு பொரி எடுத்தீங்கன்னா இது மாதிரி சூப்பரான பொரி உருண்டை சூப்பராகவே செய்யலாங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துட்டேன். ஸ்வீட் சாப்பிட்ற எல்லாருக்குமே வந்து பொரி உருண்டை பிடிக்காமல் இருக்காதுங்க. முக்கியமாக குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்சமான ரெசிபி தாங்க. இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.